Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வார்த்தை சங்கீதம் 67:2. தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை பிரகாசமாய் இருக்கணும், அநேகருக்கு நான் ஆசீர்வாதமாய் மாறணும் என்று விரும்புகிறீர்களா? முதலாவது சங்கீதம் 34:5 வண்ணமாய் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழும்பி தேவ பிரசன்னத்தை நாடி ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய முகத்தின் ஒளியை உங்கள் மீது பிரகாசிக்க செய்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வரும் பொழுது செங்கடல் தடையாக நின்றது. ஜனங்கள் அவனை முறுமுறுத்தார்கள். மிஞ்சின பாரத்தையெல்லாம் அவன் சுமந்த போதிலும் எல்லாவற்றிற்காகவும் அவன் தேவனை நோக்கி பார்த்து கர்த்தருக்கு தெரியப்படுத்தினதுனால ஆண்டவர் அவனை அழகாய் வழி நடத்தினார், அவனுடைய வாழ்க்கையை உயர்த்தினார், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினார். மாத்திரமல்ல, தேவனுடைய பிரசன்னத்தில் இரவும் பகலும் 40 நாள் தங்கியிருந்ததுனால ஜனங்கள் அவனுடைய முகத்தை பார்க்கக்கூடாத அளவிற்கு அந்த தேவ பிரசன்னத்தின் மகிமை மோசேயை நிரப்பியிருந்ததுனால அவன் முகம் பிரகாசமாயிருந்தது. இன்றைக்கு நீங்களும் எந்த சூழ்நிலையிலும் தேவ பிரசன்னத்தை இழந்து விடக்கூடாது. தேவ பிரசன்னத்தை வாஞ்சையோடு ஆர்வத்தோடு தேடி அவர் பிரசன்னத்தில் தங்கியிருக்க பிரயாசப்படுங்கள். உங்கள் வாழ்க்கை பிரகாசமாய் மாறும். சங்கீதம் 42:5-11 வண்ணமாக தேவனை துதிக்கிறவர்களின் வாழ்க்கை பிரகாசமாய் மாறும். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை துதிக்க பழகுங்கள். அவர் நம்மை துதிப்பதற்காகத்தான் உண்டாக்கியிருக்கிறார். நீங்கள் ஆண்டவரை துதிக்கும் பொழுது உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பனி போல உருகி போய்விடும். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை, என்ன கலக்கம், என்ன போராட்டம், சத்ருவின் கிரியையா அல்லது தடைகளா, நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில் இருந்து இன்னும் அதிகமாய் தேவனை துதியுங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்காக மனமிறங்கி உங்களுக்கு உதவி செய்து உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து உங்கள் குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் இதுவரை கண்டிராத அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உங்களை அநேகருக்கு சாட்சியாக நிறுத்தி உங்கள் வாழ்க்கையின் மூலம் அநேகர் தேவனிடை திரும்பும்படியாக உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் பிரகாசிக்க செய்து ஆசீர்வதிப்பார். தேவனுடைய வேலையை செய்ய எழும்பும் பொழுது உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். வாஞ்சையில் இருந்து கர்த்தர் உங்கள் வாழ்க்கையையும் குடும்பத்தை உயர்த்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றி ஒவ்வொரு நாளும் பிரகாசமான ஆசீர்வாதமான வெற்றியான வாழ்க்கை வாழ ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். ஏசப்பா, நாங்களும் மோசையைப் போல எல்லா சூழ்நிலையிலும் உம்மை நோக்கி பார்க்கவும் எங்கள் கவலைகள் பாரங்களை உம்முடைய சமூகத்தில் தெரிவிக்கவும் உம்முடைய பிரசன்னத்தில் அமர்ந்து உம்மை துதிக்கவும் எங்களுக்கு கிருபை தந்து ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றி உம்முடைய வேலையை உற்சாகமாய் செய்ய கிருபை தந்து எழுப்புதலின் திட்டத்தில் எங்களை பயன்படுத்தி முடிவு வரை தேவனுக்கு பிரியமான அற்புதமான பிரகாசமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக.
லேசான காரியம், எதுவும் லேசான காரியம். பெலனுள்ளவன் பெலனற்றவன்.